ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை உள்ளூர் விடுமுறை மாவட்ட ஆட்சியர் உத்தரவு. திருவிழாக்கள் இல்லாத தமிழ் மாதங்களே இல்லை என்று சொல்லலாம். கார்த்திகை திருவிழா, பங்குனி உத்திர திருவிழா, சித்திரை திருவிழா, ஆடிப்பெருக்கு திருவிழா ஆகியவை தமிழர்களால் கொண்டாடப்பட்டு வரும் திருவிழாக்களாகும். அந்த வகையில் தென்காசி மாவட்டத்தில் ஆடித்தபசு திருவிழா நாளை வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆடித்தபசு திருவிழாவை முன்னிட்டு நாளை தென்காசி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் பகுதியில் உள்ள சங்கரநாராயண சுவாமி திருக்கோவிலில் ஆடித்தபசு திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நாளை ஆடித்தபசு திருவிழா கொண்டாடப்பட உள்ள நிலையில் தென்காசி மாவட்டத்திற்கு நாளை தென்காசி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை வழங்கி தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர் அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளார். நெல்லை மாவட்டத்தில் குறிப்பாக திருநெல்வேலி, சங்கரன்கோவில் ஆகிய இரண்டு மாவட்டங்களில் இந்த திருவிழா பெரிய அளவில் கொண்டாடப்படுகிறது. லட்சக்கணக்கான மக்கள் இந்த திருவிழாவில் கலந்து கொள்கிறார்கள். ஆடித்தபசு என்பது ஆதிசக்தி கோமதியம்மனாக தவமிருந்த நிகழ்வினால் குறித்தும் திருவிழாவாகும். இந்த திருவிழா ஆடி மாதம் சங்கரநாராயணன் கோவிலில் கொண்டாடப்படுகிறது. சங் சங்கன் பதுமன் என்ற இரு நாக அரசர்கள் சிவபெருமானையும் திருமாலையும் முழு முதல் கடவுளாக வழிபட்டு வந்தனர். ஒரு நாள் இருவருக்கும் சிவபெருமான் பெரியவர் பெரியவரா அல்லது திருமால் பெரியவரா என்ற சண்டை மூண்டது. அனைத்தையும் அறிந்த ஆதிசக்தியிடம் விடைபெறுவதற்காக கைலை சென்று முறையிட்டனர். சிவபெருமானே திருமால் என்பதை சங்கரனுக்கும் பதுமனுக்கும் உணர்த்த விரும்பிய ஆதிசக்தி கோமதி அம்மனாக வடிவெடு வடிவெடுத்து சிவபெருமானை நோக்கி கடுந்தவம் இருந்தார். அவருடைய தவத்தினால் சிவபெருமான் சங்கரநாராயணாக காட்சியளித்தார். தென்காசி மாவட்டத்தில் சங்கரன் கோவில் சங்கரநாராயண சுவாமி திருக்கோவிலில் ஆடி தபசு திருவிழா ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று நடைபெற இருப்பதால் தென்காசி மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளில் நடைபெற்று வரும் முக்கிய தேர்வுகளுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் அனைத்து மாநில அரசு அலுவலகங்களும் நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை நாளாக அறிவித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிட்ட நாளில் அரசு தேர்வுகள் ஏதும் இருப்பின் சம்பந்தப்பட்ட தேர்வு எழுதும் பள்ளி மாணவர்கள், தேர்வு தொடர்பான பணியாற்றும் ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்களுக்கு இந்த உள்ளூர் விடுமுறை பொருந்தாது. இம்மாவட்ட கருவூலம் மற்றும் அனைத்து சார்நிலை கருவூலங்களும் குறைந்தபட்ச பணியாளர்களை கொண்டு அரசு காப்புகள் தொடர்பாக அவசர பணிகளை கவனிப்பதற்காக செயல்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறிப்பிடப்பட்டுள்ள விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று தென்காசி மாவட்டத்திற்கு வேலை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது.